Dear friends, இன்றைக்கி புது மாதிரியான சக்கரவள்ளி கிழங்கு முந்திரி அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சக்கரவள்ளி கிழங்கு அல்வா, Sweet Potato அல்வா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மூணு பீஸு சக்கரவள்ளி கிழங்கு, முந்திரி ஒரு முக்கால் டம்ளர் முந்திரி, முக்கால் கப்பு முந்திரி, அப்புறம் நெய் வந்து ஒரு அரை கப்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய், இதை பொடி செய்து வச்சுக்கணும். சர்க்கரை வந்து ஒரு முக்கால் கப், சர்க்கரை முக்கால் கப். இதை தண்ணி ஊற்றி ஒரு விசிலுக்கு எடுத்துடலாங்க. இது சீக்கிரம் ஆறுறதுக்குங்க கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீரில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்குது, சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த தோலையெல்லாம் கம்ப்ளீட்டாக நீக்கிட்டுங்க தனியாக கிண்ணியில் போட்டு இதை அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ஸ்மாஷ் பண்ணிக்கலாங்க. அதோட கிழங்குல இருக்க வேறு நார் எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாங்க. இந்த முந்திரி பருப்பு எடுத்துங்க, மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ரவை மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்ச முந்திரி பவுடரை இதில் சேர்த்துக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். அப்படியே கேஸ் அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. கடாயில் இருக்கிற ஈரமெல்லாம் எல்லாம் தொடச்சாச்சு. கொஞ்சம் ஹீட் ஆனோன்னு, லேசாக ஹீட் ஆனோன்னா சர்க்கரை அதில் போட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நல்லா பாகாயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பேஸ்ட்டை கொட்டிக்கலாம். இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. சர்க்கரை கிழங்கு பேஸ்ட்டை கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அதை போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு அப்படியே செய்திடலாங்க. சிம்மு சிம்மை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு சிம்மில் செய்திடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க.
இதில் இப்போ இந்த பதத்தில் இந்த பொடி செய்த ஏலக்காவை போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதில் குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கலந்து விட்டாங்க. வானலியில் ஒட்டலை, அவ்வளோவா ஒட்டலை. இதுதாங்க பதம். இந்த ஒட்டு ஒட்டலை, சரியாக சேரலை வந்து. ஸோ இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ சக்கரை வள்ளிக்கிழங்கு முந்திரி அல்வா ரெடிங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இந்த அல்வா கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. எடுக்கிறப்பயே அவ்வளோ நல்லா இருக்குது அல்வா. ஃபைன். சக்கரை வள்ளி கிழங்குல செய்தோன்றது தெரியல. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அப்பா, ஆ இன்னும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா. ரொம்ப டேஸ்ட்டுங்க. எதிர்பார்த்த விட இன்னும் ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் செய்து பார்க்கணுங்க. செய்து ஃப்ரெண்ட்ஸுகளும் கொடுத்து, ஃபேமிலி கொடுத்து, எல்லோரும் கொடுத்து மஸ்ட் என்ஜாய். அவங்க என்ஜாய் பண்ணுறது நம்ம என்ஜாய் பண்ணணும். ஆனால் அல்வா ரொம்ப அருமைங்க. ரொம்ப நல்லா வந்துருக்கு அல்வா. சக்கரவள்ளி கிழங்குல இவ்வளோ அழகாக நல்லா வந்துருக்குது sir. Very fine, very fine. Thank you very much friends. Thank you, thank you.